மேடம், ஜோதிட ரீதியாக அஷ்டமி திதிக்கு என்ன முக்கியத்துவம்? அன்ற நாளில் எப்படிப்பட்ட பரிகாரங்கள், வழிபாடுகள் எல்லாம் செய்யலாம்?
திதிகள் எப்பொழுதுமே சூரியன் சந்திரனினுடைய அந்த இடைவெளி தான், எவ்வளோ தூரத்தில் இருக்குது அப்படிங்கிறது. ஏன்னா பதினஞ்சு நாள் நமக்கு அமாவாசை பட்சங்கள் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை வருது. இந்த கிருஷ்ணபக்ஷம் சுக்லபக்ஷம் இது ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா நடுவில், அதாவது சூரியனோட சந்திரன் நேர்கோட்டில் இருக்கும் பொழுது அது அமாவாசை. அதுக்கப்புறம் அது பன்னெண்டு டிகிரி பன்னெண்டு டிகிரியாக அது அதனுடைய இடைவெளி தான் நமக்கு வந்து திதிகள் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த அஷ்டமி திதி அப்படிங்கிறது வந்து அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் உள்ள நடுநாள். அப்போ அன்றைய நாளில் இந்த பூமியில் இந்த புவியீர்ப்பு சக்தி அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். இந்த எட்டாம் நாள் வந்து சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா சூரியன்லேருந்து நாலாவது ராசியில் இருப்பார் பொதுவாக. ஒரு சந்திரனினுடைய அந்த சுழற்சியில் ஏதாவது முன்ன பின்ன இருந்தால் அது மாற்றங்கள் இருக்குமே தவிர, இல்லைன்னா பொதுவாகவே சூரியன் இருக்கிற ராசிக்கு நாலாவது ராசியில் சந்திரன் நிற்பார். இந்த காலகட்டத்தில் நமக்கு வந்து நம்ம பைரவரை வழிபாடு செய்கிறோம், பைரவருக்கு போய் நம்ம வந்து அன்னைக்கு அர்ச்சனை பண்ணுறதோ இல்லை ஸ்வர்ண ஆகாஷ்ண பைரவரை வணங்குறது, இந்த மாதிரி பைரவர் வழிபாட்டை அஷ்டமியில் வந்து பொதுவாக செய்கிறோம். ஸோ சத்ருக்கள் இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த அஷ்டமி வந்து நம்ம பொதுவாக துர்காஷ்டமியும் நமக்கு நவராத்திரியில் வந்து பார்த்திங்கன்னா துர்காஷ்டமி எட்டாவது நாள் ரொம்ப விசேஷம். அன்னைக்கு கன்னியா பூஜை பண்ணுவாங்க. ஸோ ஜோதிடத்தில் இந்த எட்டாவது நாள் அப்படிங்கிறது வந்து குடும்பத்தில் கன்னியாவா இறந்தவர்களை வணங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஸோ ஒவ்வொரு வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த எட்டாவது நாள் உங்கள் வீட்டில் யாரெல்லாம் கன்னியாக இறந்துருந்தாங்களோ அவங்கள அன்றைய நாளில் நீங்கள் வழிபாடு செய்தால் உங்களுடைய குடும்பத்தில் சந்ததி விருத்திக்கு குறைவில்லாமல் இருக்கும்.